ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் வேலை வந்து பரபரப்பாகவே நடந்துகிட்ருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையிலே கொஞ்சம் க்ளவுடியாக இருந்துச்சு. இப்போ சாயங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மழை வர கிளைமேட்டில் இருக்குது. வாண்டெல்லாம் நான் பால் கறந்துட்டேன், 2 மாடு பால் கறந்துட்டேன். கறந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அழகி வந்து நல்லா பால் குடிச்சிட்ருக்காங்க. ஆல்ரெடி குடிச்சு முடிச்சிட்டாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு பால் பீசியே. எல்லா மாடும் பால் கறந்துட்டு அதுக்கப்புறமா தான் பிடிச்சி கட்டுவோம். சரி மழை வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் 5 மணிக்கு போடுற தவிடுல 4:30க்கே போட்டு நான் எல்லா மாடும் கட்டிட்டேன். தவிடு போட்டு கட்டிட்டு ஒரு 10-20 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் பால் கறக்கவே வந்தேன். அப்போவே வந்து நல்லா ஒரு மழை வர மாதிரி தெரிஞ்சிச்சு. எங்கள் அப்பாவோட கெஸ்ஸிங் தான், லைட்டாக கொஞ்சம் மேகம்லாம் இருந்துச்சு. அப்புறம் வைக்க வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் அப்பா வந்து கட்டு வாங்கியிருந்தார். 30 கட்டு வந்து வாங்கியிருக்காரு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தனித்தனியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் எங்கள் அப்பா ஒன்றா எடுத்துகிட்டு வந்து அடுக்கி லைனாக அடுக்கி மேலே படுதா போட்டுட்ருக்காரு. படுதா போட்டு வெயிட் போடணும், இல்லைன்னா அப்படியே படுதா பறந்து போயிடும் அடிக்கிற காற்றுக்கு. இப்போல்லாம் மழை வர்றதை விட காற்று தான் அதிகமாக இருக்குது. மழை வருமானு தெரியல. நாங்கள் முன்னாடியே ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் வைக்க வாங்கினது. போராக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு மழை பட்டால் அந்தளவுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் கட்டுன்னு டக்குன்னு உள்ளே தண்ணி உள்ளே போய் அழுகி போயிடும். காசு போட்டு வாங்கின வைக்க கட்டு 30 கட்டு வந்து மாட்டுக்காக வாங்கியிருக்கோம். இப்போ தீனி வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, மேய்ச்சலே இல்லை மாட்டுக்கு. தீவனப்புல் சோளப்பயிறு அதான் போட்டுட்ருக்கோம். அப்புறம் வைக்கையும் வந்து கம்மியாக இருந்துச்சு, அதனால் வாங்கியாச்சு. இப்போல்லாம் வண்டியில் வந்து வந்து விற்கிறாங்க. முன்னெல்லாம் போர் போடுற வேலை, இப்போல்லாம் வந்து எல்லாருமே கட்டு சுருட்டி விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்களும் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பக்கமும் குச்சி வைக்கணும், கல் வைக்கணும், வெயிட் வைக்கணும். இல்லைன்னா படுதா அலேக்கா பறந்து போயிடும். மழையில் நம்மளால் திரும்ப வந்து பார்த்துட்டே இருக்க முடியாது. எல்லா மாடும் இங்கேயே ஃபோக்கஸ் பண்ணுது. ஏன்னா எங்கள் அப்பா இங்கே வந்து நின்றுட்டுருக்காரு. எங்கள் அப்பா எங்கே இருக்காரோ எல்லா மாடுமே அங்கே தான் பார்க்கும். நம்ம ஜியா பாருங்கள், நம்ம கிட்டே போனதும் நம்மள பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மேலே கொஞ்சம் பாசம். எங்கள் அப்பா ஏகப்பட்ட கட்டையெல்லாம் தூக்கிட்டு போய் வச்சுட்டு இருந்தார். மழை வருமானே தெரில. ஆனால் எங்கள் அப்பா அதுக்குள்ளே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, மழை வந்தால் என்ன ஆகும்னு. இன்னும் ஒரு 4 மாடு வந்து பால் கறக்காமையே இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்கள் அப்பா பால் கறக்கும் போது ரக்கி ஃபஸ்ட்டு கறக்கிறேன்னாரு. நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம லக்கி வந்து வெயிட்டிங் பால் கறக்கிறதுக்கு. எல்லாம் நம்ம லக்கி கன்றுக்குட்டி போட்ட வீடியோவில் வந்து லக்கியே வந்து கன்றுக்குட்டி மாதிரி இருக்குது, இது வந்து மாடாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லக்கிக்கு வந்து வயசுலாம் ஆயிடுச்சு, ஆனால் அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இல்லை. ஏன்னா சின்ன வயசாக இருக்கும்போது கொஞ்சம் ஜுரம் வந்து காலில் இதெல்லாம் வந்து வந்து ரொம்ப இதாகிடுச்சு, உடம்பு சரியில்லாமல் போய்.
அதனால அதுதான் வந்து வளர்கிற டைமிங், வளர்கிற டைமில் அந்த மாதிரி ஆனதுனால திரும்ப அந்த ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் திரும்ப எவ்வளோ தீனி போட்டாலும் வந்து அந்தளவுக்கு வளர மாட்டேங்குது. இதுதான் இந்த செட்லேயே வந்து ஜியா பேபி நிலாலாம் இருக்காங்களே, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அந்த செட்லேயே வந்து இதுதான் பெருசு. இதை விட எல்லாமே ரொம்ப சின்னது இருந்தாலும் ஆனால் இதுதான் பார்க்க வந்து கண்ணுக்குட்டி குட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து மாடாயிடுச்சு நம்ம லக்கி. இப்போ எங்கள் அப்பா வந்து பால் கறக்க போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கேமராமேன் கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க எங்கள் அக்கா. அதனால் வந்து இன்றைக்கி நானே 2 மாடு கறந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எப்போ மழை வரும், நான் எப்போ இந்த வீடியோ பாதியோடு முடிக்க போகிறேன்னு தெரியல. மடியெல்லாம் கழுவிட்டு பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோவில் என்னடா லக்கி இப்போ தானே கண்ணுக்குட்டி போட்டுச்சு, அதுவும் கேர்ள் கண்ணுக்குட்டின்னு சொன்னீங்களே, எங்கே கண்ணுக்குட்டியை காணும்னு கேட்காதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கண்ணுக்குட்டி போட்டதுலேருந்தே ஒரு 2-3 நாளுக்குமே 2-3 நாள் வந்து கண்ணுக்குட்டி வந்து எழுந்திரிக்கவே இல்லை. நாங்கள் எழுப்பி விட்டோம்னா, தூக்கி விட்டோம்னா எழுந்திரிக்கும். அப்போ நாங்களே நவுத்திட்டு போய் தூக்கிட்டு போய் பால் குடிக்க வைப்போம். அப்படி தான் வந்து 2-3 நாளாக இருந்துச்சு. அதுவாக ஏஞ்சி பால் குடிக்கிறதுலாம் இல்லை. நம்ம வீட்டில் போட்டுற எல்லா மாடுமே வந்துட்டு
அதோட கன்றுக்குட்டியெல்லாம்
அதுவே ஏஞ்சி பால் குடிச்சிக்கும். ஃபஸ்ட் நாள் மட்டும் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்புறம்லாம் அதுவே குடிச்சிக்கும். ஆனால் லக்கியோட கன்றுக்குட்டி வந்து அது படுத்த வாக்கிலே தான் இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் படுத்தே தான் இருக்கும். நம்ம லக்கி வந்து கொஞ்சம் முன்னாடியே கன்றுக்குட்டி போட்டாங்க. ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே கன்றுக்குட்டி வந்து போட்டுருச்சு. நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அதுக்கு முன்னாடியே போட்டுருச்சு. அதனாலயா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரில, கன்றுக்குட்டி வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாகவே இல்லை சுத்தமாக. நீங்களே கூட வீடியோவில் பாருங்கள். சரி, முன்னாடியே போட்டதுனால ஃபஸ்ட்டில் கொஞ்சம் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நல்லாயிடும்னு நாங்கள் வந்து நினச்சோம். நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோலுமே பாருங்கள், படுத்தே தான் இருக்கும் கன்றுக்குட்டி, எழுந்திரிச்சு வந்து நடமாடவே இல்லை. கன்றுக்குட்டி வந்து படுத்தே இருக்கும். நாங்கள் வந்து காலையிலையும் சாயங்காலமும் வந்து கன்றுக்குட்டியை பிடிச்சி தூக்கிட்டு போய் மாட்டுக்கிட்ட விட்டு பால் குடிக்க வச்சுட்டு இருந்தோம். ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா, அது வந்து வயிறு சரியில்லாமல் போக ஆரம்பிச்சிருச்சு. கன்றுக்குட்டிக்கு இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவர் ஒரு மருந்து வந்து சொல்லி அந்த மருந்தை வாங்கி பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க கன்றுக்குட்டிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்சம் பாலை கறந்து அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் சீம்பால்லே. அது வந்து அப்புறம் வயிற்று பிரச்சனை வந்து கொஞ்சம் சரியாயிடுச்சு. சரி கன்றுக்குட்டி நல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுருந்தோம். அப்போ கொஞ்சம் வந்து ஏஞ்சி நடமாடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து எல்லாம் வயிற்று பிரச்சனை சரியாயிடுச்சு. மூணாவது நாள் மதியம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கன்றுக்குட்டி வந்து இறந்துருச்சு. வயிற்று பிரச்சனை எல்லாமே சரியாயுமே கன்றுக்குட்டி வந்து இறந்துருச்சு. எங்களால் வந்து ரியலைஸே பண்ண முடியல. நான்லாம் வீட்டிலே இல்லை, காலேஜுக்கு போயிருந்தேன். ஈவினிங் வந்து கேட்டப்போ கன்றுக்குட்டி எங்கேன்னு காணும்னு சொல்லி கேட்டப்போ கன்றுக்குட்டி வந்து இறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் அது வந்து புதைச்சிட்டாங்க. இருந்த டென்ஷனில் ஒரு மன கஷ்டத்தில் யாருக்குமே வீடியோ எடுக்கணுன்ற அந்த எண்ணமே வரல போல். அதனால் யாருமே வீடியோ எடுக்கலை. எனக்குமே கேட்டதும் சாயங்காலம் அவ்வளோ மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. நான் வந்து இதை சொல்ல வேணாம்னு தான் நினச்சேன். ஆனால் நம்ம வீடியோ போடும்போது லக்கியை பார்க்கும்போது நிறைய பேர் கேட்பீங்க, அதனால தான் நான் இப்பயே சொல்லிட்டேன். லக்கிக்கு வந்து இப்படி ஆகும்னு நாங்கள் வந்து நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி முன்னாடிலாம் இந்த மாதிரி கன்றுக்குட்டி இறந்துலாம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நடந்ததே இல்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். லக்கி பாவம் இப்போ கன்றுக்குட்டி இல்லாமல் தனியாக இருக்கா. சரின்னு சொல்லி அதுலேருந்து லக்கி வந்து தனியாக தான் அப்படியே தான் பால் பேசிகிட்ருக்கோம். அவளும் வந்து கம்முன்னு நின்றுட்டா, எதுவும் பண்ண முடியாதுன்னு. இதுக்கு மேலே லக்கிக்கு வந்து கன்றுக்குட்டி இல்லை. நாங்கள் புதுசாக கன்றுக்குட்டி வாங்கலான்னு பார்த்தா லக்கி வந்து அப்படியே நின்றுச்சு. கன்றுக்குட்டி வந்து இல்லாமல் பால் கறக்கிறது வந்து நின்றுடுச்சு. அதுவும் கன்றுக்குட்டி தேடலை, அதனால் நாங்கள் புதுசாக கன்றுக்குட்டியும் வாங்கலை. நாங்கள் அப்பயே கேட்டு பார்த்தோம், அப்போதைக்கு எந்த கன்றுக்குட்டியும் கிடைக்கல. இந்த வீடியோ பாதி எடுத்துகிட்டு இருக்கும் போதே வந்து மழை வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதோட இந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் போய் மாலையிலே பால் கறந்துட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.